வணக்கம். ஜனநாயக தேசிய கூட்டணியில் தபால்பட்டி சின்னத்தில் நாலாவது இலக்கத்தில் போட்டியிட்ட குருநாதபிள்ளை விஜயேந்திரரத்னமாகிய நான் எனது கட்சிக்கும் எனக்கும் வாக்களித்த அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறுகிய கால இடைவெளியில் எங்களது தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், எங்களது வேட்பு மனு ரிஜெக்ட் பண்ணப்பட்டு மீண்டும் அது எங்களுக்கு நீதிமன்றம் ஊடாக அந்த தேர்தலில் போட்டியிடலாம் என்ற ஒரு ஆணை கிடைக்கப்பெற்றது. அதன் காரணமாக எங்களுக்கு குறுகிய காலமே எங்களுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடிய வசதி கிடைத்தது. அந்த குறுகிய காலத்துக்குள்ளும் நாங்கள் அயராது பாடுபட்டு இவ்வளவு வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதாவது எங்களோட கட்சிக்கு தொள்ளா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் மொத்தமாக கிடைத்திருக்கின்றது. அதிலும் வவுனியா மாவட்டத்தில் எங்களுடைய கட்சி ஆறாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்குகள் எடுத்திருக்கின்றன. இதை பார்க்கும்போது வவுனியாவில் நாலாவது இடத்தில் எங்களுடைய கட்சி இருந்தன. உண்மையில் பழம்பெரும் தமிழ் தேசிய கட்சிகள் எங்களது கட்சிக்கு கீழே தான் காணப்பட்டது. அதே போன்று கிட்டத்தட்ட நிறைய சுயேட்சை கட்சிகளும் எங்களுடைய வாக்குகளுக்கு கீழ்தான் இருந்தன. எனவே அதை பார்க்கும் பொழுது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற வாக்குகள் வெற்றிகரமாக காணப்படுகின்றது. ஏனைய இரண்டு மாவட்டங்களிலும் நாங்கள் போதிய கால இடைவெளி இல்லாத காரணத்தினால் எங்களது பிரச்சார நடவடிக்கை மேற்கொள்ளாததால் ஒரு வாக்குகள் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டது. எனவே எங்களுடைய இந்த தேர்தலில் எங்களை நேசித்து எங்களுக்காக வாக்களித்ததும் வெளிநாடுகளிலிருந்து ஆதரவு வழங்கியதற்கும் நீ ஒரு சில வெளிநாட்டு நண்பர்கள் நிதி உதவி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அரசியல் பயணத்துக்கு முன்பு என்னால் செய்யப்பட்ட சமூக சேவைகள் தொடர்ந்தும் தங்களுக்கு நான் செய்வேன் என்றும், எனது இந்த அரசியல் பிரச்சார காலத்தில் ஒரு சில பொதுமக்களால் எனக்கு விடப்பட்ட கோரிக்கையினை நான் பரிசீலனை செய்து வரும் நாட்களில் ஒரு சில நாட்களில் அந்த கோரிக்கையை நான் நிறைவு செய்வேன் என உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.